Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. அதாவது நம்ம சைடில் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிராண்டில் இந்த மெட்டீரியல் வந்து நம்ம எடுக்கிறோம். ஐ மீன் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நந்தினியில் பியூர் சிஃபான்னு வந்துருக்கு. லைக் வந்து உங்களுக்கு மீனாட்சியில் சாஃப்ட் ஃபீல் இந்த மாதிரிலாம் எடுப்போம்ல, அமர்தீப்பில் சன்ஸ்கார் இந்த மாதிரிலாம் எடுப்போம்ல, அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்லாக்கோட தான் வந்திருக்கு. ஒரு ஒவ்வொரு கேட்லாக்குமே வந்து நாலு கலர் வரும். ஸோ ஒவ்வொன்றுலேயுமே நாலு நாலு கலர்ஸ் இருக்குது. கலர் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியும் அட்டகாசமாக இருக்குது. வித் ப்ளவுஸோட தான் வந்திருக்கு. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். குவாலிட்டிக்கு இந்த ரேஞ்சுக்கு எல்லாமே சூப்பர் தாங்க. ஸோ இதோட ரேட்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படியுமே ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் தான் வரும். ஒரு த்ரீ சாரீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து சாரி ஒரு ஃபைவ் சாரீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலே வந்து ஒரு சாரீக்கு ஐம்பது ரூபா கம்மியாயிரும். அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும். இன்னும் ஒரு எட்டு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரீக்கு இன்னமும் இருபது ரூபா கம்மியாகி முந்நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? ஸோ எயிட் சாரீஸ் இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது இதான் வந்து ரேட்டு. ஸோ வந்து நம்ம மெயினாக வந்து ஹோல்சேல் தான் பண்ணுவோம். அது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபுல்லாகவே ஹோல்சேல் தான். ஸோ முந்நூற்றி எண்பதுன்றது தான் ஹோல்சேல் ரேட்டு. கண்டிப்பாக வந்து எயிட் சாரிக்கு மேலே எடுக்கணும். ஸோ இதோ இதோடைய கேட்லாக்கு கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தெரியுதா? இது வந்து முகப்பு, எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஸோ நான் அப்படியே எடுத்து போட்டுறேன். இதில் பாருங்கள், வித் ப்ளவுஸு. இது வந்து ஒரே மாதிரியான கேட்லாக் தான். ஸோ கேட்லாக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இதோடு சேர்த்து ஓகேங்களா? ஸோ கலர் எல்லாமே பாருங்கள். இது வந்து பிளாக் கலரு, ஆனால் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு கலர் வருது. வித் ப்ளவுஸோட தான். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு சொல்லிட்டேன், ஃபோர் ஃபிஃப்டின்ற ரேஞ்சு. எயிட் சாரீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது த்ரீ எயிட்டின்ற ரேஞ்சு. ஸோ ஓகே, நம்ம ஒரு கேட்லாக் மட்டும் பார்த்தா போதும். கலர் மட்டும் டக்கு டக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே கேட்லாக்காக கண்டினியூ பண்ணலை. அப்படியே பார்ப்போமே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கேட்லாக். இது கலர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த கேட்லாக் வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது முகப்பு. இதில் வந்து முகப்புலாம் வரும். ஒரு சில இதில் வரும், ஒரு சில இதில் வராது. ஸோ எல்லாம் கலந்து தான் வந்திருக்கு.
இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது கேட்லாக்கை காணும், ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து உங்கள் தம்ப்நெயிலே நான் போட்டிருப்பேன். இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். ஓப்பன் வியூ பார்த்தா தரமாக இருக்கும். பட் இருந்தால் நமக்கு டைம் பத்தாது. இது கேட்லாக். இதுலேயே நாலு கலர். எல்லா கலருமே பார்த்துடலாம். ஓகேங்களா? எல்லாத்தையுமே இதே மாதிரியே நம்ம பார்த்துடலாம். குவாலிட்டிக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்துருந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நான் இதில் நான் தொடர்ந்து எடுக்கிற மாதிரியும் சொல்லியிருக்கேன். இதை நான் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து நான் தொடர்ந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை பொறுத்து தான். ஓகேங்களா? இதுலேயும் நாலு கலர். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜின்னு ஒன்று வரும். அது இதை விட நூறுரூபா எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஆனால் மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாம் தரமாக இருக்குது. ஸோ அது எடுக்கலாம் தான். பட் வந்து இதை விட ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது. சாரி, நூறுரூபா எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இது சப்போர்ட் இருக்குமான்னு தெரில. அதனால தான் வந்து நான் இப்போதைக்கு மிடில் ரேஞ்சில் வர இதே நான் எடுத்திருக்கேன். லைக் வந்து இப்போது அமர்தீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரீகால்னு வருதுல்ல, அது எப்படி ரேட்டோ அதே மாதிரி எல்லாமே வருது. ஆனால் வந்து ரேட்டுக்கு நீங்கள் எடுக்கணும்ல. ஸோ அதுக்காக தான் நம்ம யோசித்து எடுக்கிறோம் எதையுமே. இதில் நாலு கலர் வரும், நாலுமே தரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேவி ப்ளூ. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிசைன் வரும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு சாரி கிட்ட இருக்குது. அருமையாக இருக்கும் பாருங்களேன். இதில் பாருங்கள், இதில் நாலு கலர். ஓகே, அடுத்த ரொட்டீன் வருமா? ஸோ இதில் நாலு கலர் சொல்லியிருந்தோம்ல, அதில் இது ஒன்று க்ரீன் கலர். சூப்பராக இருக்குல்ல? நல்ல டிசைனுங்க இது, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கேட்லாக் கூட தான் வந்திருக்கு. எல்லா சாரிக்குமே வந்து கேட்லாக் வந்திருக்கு. ஆனால் ஒரே இந்த மாடலுக்கு மட்டும்தான் வரல. ஸோ அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன குறை. இது பாருங்கள், முகப்புலாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அனுப்பிவிடும் போது கேட்லாக் கூட தான் அனுப்பி விடுவேன். அதாவது ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா கேட்லாக் கூடயே வந்துடும். இது நல்ல கலர்.
க்ரீன் கலர் நல்லா ஒரு ஒரு கிரே அண்ட் ஆஷ் கலர் மாதிரி கொடுத்து பிளாக்கு சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த கேட்லாக் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பார்க்க ஓகே ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. இது இந்த தடவை எப்படி போகுதுன்றதை பொறுத்து கண்டிப்பாக வந்து அடுத்த முறை வந்து இதில் எக்கச்சக்கமாக எடுக்கலான் இருக்கேன். ஏன்னா சான்ஸே இல்லை, ஏக ஏகப்பட்ட மாடல் போட்டிருக்காங்க. இப்போது அமர்தீப்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேட்லாகாக வரும். ஸோ அதில் ஒரு கலர் மட்டுமே நம்ம பார்த்துட்டு எல்லாத்தையுமே எடுக்கிற மாதிரி வரும். அப்புறம் மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த நாலு கலரை அப்படியே அனுப்பி விட்ருவாங்க, அதுலேருந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதுவும். இப்போ எப்படி மீனாட்சியில் நாலு கலர் அந்த சாஃப்ட் பீல் இது மாதிரிலாம் எடுக்கும்போது அனுப்பி விட்றாங்களோ அதே மாதிரி இதுக்கு அனுப்பி விட்றாங்க. ஸோ இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நாலு கலருமே பார்த்து எடுக்க முடியும். அதில் ஏதாவது ஒரு கலர் சரியில்லை அப்படின்னா இப்போ நம்ம விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம மாற்றி விட்டுறலாம். சரி ஓகே நம்ம வேறு மாடல் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாற்றிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ரேட் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா ரேட் உங்களுக்கு ரொம்ப குறையுது இல்லை, வெறும் முந்நூற்றி எண்பது தானே வருது. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம்ல. இதெல்லாம் பாருங்களேன், இதில் மட்டும் ஒரே ஒரு கலர் தாங்க வந்திருக்கு. ஆனால் மாடலில் பார்த்தேன் நல்லா தான் இருந்துச்சு நாலு கலருமா, ஆனால் ஒன்று தான் வந்திருக்கு, என்னன்னு தெரில. கரெக்டாக முப்பத்தி எட்டு தான் வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து நாற்பத்தி நாலு கலர் வந்திருக்கணும், ஆறு கலர் இல்லை, என்னாச்சுன்னு தெரில. நல்லா இருக்குல்ல? ஸோ அது நல்ல கலருங்க இது. ஓகேங்க, எல்லா கலரையும் எல்லா கலரையுமே முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு சிலது இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் ஒரு நல்ல குவாலிட்டியில் வர்றது அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நிறைய தடவை நம்ம அப்டேட் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா இதை விட இது பெட்டராக இருக்கும், ஆனால் ரேட்டும் அதிகம், நூறுரூபா அதிகமாக தான் இருக்கும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா பவானியில் வரும். இது வந்து நந்தினி, இது வந்து பவானி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் லைக் வந்து இது வந்து நம்ம அமர்தீப்பில் ஒரு ரீகால் அதோட கம்பேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. கலர் எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
இது ரேட் அதிகம் தான், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும். ஃபைவ் ஃபார்ட்டி இந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் எடுங்க, எடுக்கும்போது நம்ம ரேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரெட் கலர். இது பாருங்களேன், சூப்பராக இருக்கும். முகப்பு வந்து அட்டகாசமாக இருக்கும் இதுக்கு, நல்ல கலருமே கூட. அப்புறம் ஃபைனலாக இது. ஓகேங்க, கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.